வணக்கம் நேயர்களே, மக்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். எல்லோரும் நல்லவரே, எல்லோரும் அவரவர் குலதெய்வம் அருள் பெற்று நன்றாக வாழ வேண்டும் என்று அடியேன் வாழ்த்துகிறேன். அடியேன் புதன் we Sivasubramaniam. பொதுவாகவே நாம் நட்சத்திரங்களுக்கு நட்சத்திர வழிபாடுகள், நட்சத்திர பரிகார கோயில்களை சிறு பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அதிலே அடியனுக்கு ஜாதகர்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். அவர்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி கலந்த வணக்கம். எல்லோரும் நல்லா இருங்க, வாழ்த்துகிறேன். இதுவரைக்கும் நம்ம வந்துங்க மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகம் ராசிக்கு பரிகாரம் கோயில்கள், நம்ம நட்சத்திர கோயில்கள் சொல்லியிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் பரிகார கோயில்களுக்கு நம்ம சிறு பதிவு சொல்கிறோங்க. அதையே நீங்கள் மனசில் வச்சுட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் காலத்தில் அந்த பரிகார தெய்வங்களை நீங்கள் வணங்கி எல்லா வளமும் பெற்று நன்றாக வாழணும் அப்படிங்கிறது அடியனின் சிறு விருப்பம். ஓகேங்களா? இப்போ வந்துங்க மகம் நட்சத்திரத்துக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குங்க அருள்மிகு தில்லைக்காளி திருக்கோயில் வந்துங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகர் தேவஸ்தானம், சிதம்பரம். சிதம்பரத்தில் தான் வந்துங்க தில்லைக்காளி திருக்கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கலாங்க. இன்னொரு கோயில் இருக்குங்க, அது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் இந்த சிவன் அங்கே இருக்கிறாருங்க. அவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் கோயில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மரகதவல்லி, மாணிக்கவல்லி அப்படிங்கிற மாதிரிங்க பெண் தெய்வங்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த கோயிலில் ராமர் பாதம் பட்ட இடம்ங்க. அந்த கோயிலுக்கு ராமர் வந்துங்க கொஞ்சம் தவம் செஞ்சுட்டு போயிருக்கிறார். பரத்வாஜர் வந்துங்க அங்கே தவம் செஞ்சிருக்கிறார். ராம பரத்வாஜர் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. மாசி மகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் அந்த கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடுங்க. வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாலிங்கேஸ்வரரை வந்துங்க சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் அனைவருமே வந்துங்க சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. நீங்களும் போயிட்டு வாங்க.
எந்த குறைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு நிவர்த்தியாகும். மனசார நீங்கள் வந்துங்க கடவுளை வேண்டிட்டு வாங்க. அந்த லிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக சுயம்ப லிங்கமாக இருக்காங்க. 2000 வருடங்களுக்கு முன்பாக கட்டின கோயில் தான் அந்த கோயிலுங்க. தயவு செய்து இந்த நட்சத்திர வழிபாடு நீங்கள் செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்ததுங்க சிம்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்துங்க நாம் பூரம் நட்சத்திரம் வந்து பார்க்குறோம். இந்த பூரம் நட்சத்திரத்தினுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா அருள்மிகு சிறு நாதன் சுவாமி கோவில், திருமணஞ்சேரி அஞ்சல், குத்தாலம் வழி, மயிலாடுதுறை. இது வந்துங்க ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாதசுவாமி ஆலயம், திருமணஞ்சேரி அஞ்சல், குத்தாலம் வழிங்க, மயிலாடுதுறை. இந்த தெய்வத்தையும் வந்துங்க பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபாடு பண்ணலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பரிகார கோயிலாக நாம் எடுத்துக்கலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் திருவருங்குளநாதர், ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் திருவருங்குளநாதர். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரகன் நாயகி, பெரிய நாயகி அம்மன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்பாக கட்டிய கோயில். இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவரங்குளம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவரங்குளம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த அம்மனையும் தெய்வத்தையும் வணங்கி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. எல்லா குறைகளும் நீங்கி நிறைவோடு வாழக்கூடிய ஒரு ஆலயம். தயவு செய்து நீங்கள் அந்த தெய்வத்தை போய்ங்க வணங்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இன்னொரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி அம்மன், வஞ்சி அம்மாள் ஆலயம் மூலனூர் பக்கத்தில் இருக்குங்க. மூலனூரில் தான் இருக்கு. வெள்ளக்கோயில் வழிங்க, காங்கைய வட்டம், ஈரோடு மாவட்டம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து நட்சத்திரம் வரும் நாளில் இந்த வஞ்சி அம்மாளை போய்ங்க நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகள் எல்லாமே வந்துங்க நிறைவாகும்.
தயவு செய்து வந்துங்க நம்ம பல்லடம் அப்படின்னு எடுத்துட்டாலும் தாராபுரம் மூலனூர் பக்கம்ங்க. அதே சமயம் காங்கேயம் வழியாக வரலாங்க, வெள்ளகோயில் வழியாக வரலாம். பக்கத்தில் இருக்கிற இந்த தெய்வத்தை போய்ங்க தயவு செய்து நீங்கள் எல்லாருமே வந்துங்க வணங்கிட்டு வாங்க. எந்த குறை இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த வரத்தை வந்துங்க நிச்சயமாக வஞ்சி அம்மாள் வந்து தருவாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. சோமஸ்கந்தர் உற்சவர் வந்துங்க, அம்பாள் வந்துங்க மங்களாம்பிகை. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையாற்று மங்கலம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரம் வந்துங்க மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா இந்த கோயிலில் நடக்கும். அங்கே வந்து பார்த்துங்க மூலவருடைய பேர் வந்துங்க மாங்கல்யேஸ்வரர், உற்சவர் வந்துங்க சோமஸ்கந்தர், அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மங்களாம்பிகை. இந்த தெய்வம் வந்து இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இடையாற்று மங்கலம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. தயவு செய்து வந்துங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் இந்த தெய்வங்களை நீங்கள் வணங்கி இறைவனுடைய அருள் பெற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது அடியனுடைய வேண்டுகோள். எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளி பரமேஸ்வரி தாயின் அருள் பெற்றுங்க காஞ்சிபுரம் மகா பெரியவானுடைய வரம் பெற்று நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடன், வளர்க நலமுடன். நன்றி, வணக்கம்.